Indian oil corporation limited நிறுவனத்தில் முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு பயிற்சி பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. டெக்னீஷியன், டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் உள்ளிட்ட பணியிடங்களானது நிரப்பப்படுகிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்கள், பட்டப்படிப்பு முடித்தவர்கள், இன்ஜினியரிங் முடித்தவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். நாட்டின் மிகப்பெரிய அரசு துறை எண்ணெய் மற்றும் எரிவாயு நிறுவனமாக இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனம் இருந்து வருகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த நிறுவனம் இந்தியாவில் எரிபொருள் உற்பத்தி, சுத்திகரிப்பு, விநியோகம் மற்றும் மார்க்கெட்டிங் பணிகளில் முன்னணியில் இருந்து வருகிறது. Petrol, diesel, L P G, aviation turbine எரிபொருள் உள்ளிட்ட பல்வேறு சக் எரிசக்தி தயாரிப்புகள் நாடு முழுவதும் விநியோகித்தும் வருகிறது. இந்த நிறுவனத்தில் தான் தற்போது வேலைவாய்ப்பானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு யார் யார் விண்ணப்பிக்க முடியும் என்ற விவரங்களை பார்க்கலாம். Technician apprentice, mechanical, electrical, telecommunication and instrumentation, trade apprentice assistant, human resource accountant, data entry operator, புதிய பயிற்சி பணியாளர்கள், டொமஸ்டிக் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், திறனாய்வு சான்றிதழ் பெற்றவர்கள் ஆகிய பிரிவுகளில் மொத்தம் முன்னூற்றி நா தொண்ணூற்றி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றனர். கிழக்கு மண்டல குழாய் வழி பிரிவுகளில் அசாம் பத்து, பீகார் இருபத்தி ஒன்று, ஜார்க்கண்ட் மூன்று, உத்தரப்பிரதேசம் இருபத்தி ஒன்பது, மேற்கு வங்கம் முப்பத்தெட்டு ஆகிய மாநிலங்களில் காலியிடங்கள் உள்ளனர். மேற்கு மண்டல குழாய் வழி பிரிவுகளில் குஜராத் எழுபத்தேழு, மத்திய பிரதேசம் ஐந்து, மகாராஷ்டிரா பன்னிரெண்டு, ராஜஸ்தான் நாற்பத்தி இரண்டு ஆகிய மாநிலங்களில் பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். வடக்கு மண்டல குழாய் வழி பிரிவுகளில் டெல்லி ஏழு, ஹரியானா பதினொன்று, இமாச்சல் பிரதேசம் நான்கு, பஞ்சாப் பத்தொன்பது, ராஜஸ்தான் மூன்று, உத்தரப்பிரதேசம் எட்டு, உத்தரகாண்ட் இரண்டு காலியிடங்கள் உள்ளனர். தெற்கு மண்டல குழாய் வழி பிரிவுகளில் ஆந்திர பிரதேசம் இரண்டு, கர்நாடகா ஐந்து, தமிழ்நாடு முப்பத்தி மூன்று ஆகிய மாநிலங்களில் பயிற்சி பணிகளுக்கான வாய்ப்புகள் உள்ளனர். தென்கிழக்கு மண்டல குழாய் வழி பிரிவுகளில் ஆந்திர பிரதேசம் பதினான்கு, சத்தீஸ்கர் ஐந்து, ஜார்க்கண்ட் இரண்டு, ஒடிசா முப்பத்தேழு, தெலுங்கானா ஐந்து ஆகிய மாநிலங்களில் காலியிடங்கள் உள்ளனர். கல்வி தகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ அல்லது இளங்கலை பட்டம் பெற்ற தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த பயிற்சி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் பணிக்கு குறைந்தபட்சம் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதிப்படி குறைந்தபட்சம் பதினெட்டு வயதும் அதிகபட்சம் இருபத்தி நான்கு வயதும் நிரம்பியவர்கள் விண்ணப்பிக்க முடியும். அரசு விதிகளின்படி வயது உச்சவரம்பில் தளர்வுகள் அளிக்கப்படும். எஸ்சி, எஸ்டி ஐந்து வருடங்கள், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று வருடங்கள், பிடபிள்யூபிடி பொது இடபிள்யூஎஸ் பிரிவினருக்கு பத்து வருடங்கள், பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதினைந்து வருடங்கள், பிடபிள்யூபிடி ஓபிசி பிரிவினருக்கு பதிமூன்று வருடங்கள் தளர்வுகள் அளிக்கப்படும். தகுதியான விண்ணப்பதாரர்கள் தகுதியும் திறமையின் அடிப்படையிலும் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்ந்தெடுப்பவர்கள் ஒரு ஆண்டுக்கு மட்டுமே பணியில் அமர்த்தப்படுவார்கள். ட்ரேட் அப்ரண்டிஸ் டிஇஓ பிரிவுக்கு A P P R E N T I C E S S H I P I N D I A dot G O V dot I N என்ற இணையதளத்திலும், டெக்னீஷியன் அப்ரண்டிஸ் பிரிவுக்கு N A T S dot E D U C A T I O N dot G O V dot I N slash S T U D E N T hyphen R E G I S T E R dot P H P என்ற இணையதளத்திலும் பதிவு செய்ய வேண்டும். ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். வரும் இருபத்தெட்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்க கடைசி தேதி பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆன்லைனில் விண்ணப்பிக்க I O C L dot com slash A P P R E N T I C E S H I P S என்ற இணையதளத்திலும் விண்ணப்பிக்கலாம்.